உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
சர்ப்ரைஸாக என்ட்ரியான அமைச்சர், பாசத்துடன் போடப்பட்ட பாசிமணி மாலை, களைக்கட்டும் பழங்குடியினர் திருவிழா, கொண்டாட்டத்தில் கீரமங்கலம். புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலம் வடக்கு அறிவொளி நகர் பழங்குடியினர் காலனியில் சுமார் நூறு குடும்பங்கள் வசிக்கின்றன. இவர்களின் குலதெய்வமான மதுரை வீரன், காளியம்மன், மீனாட்சியம்மன் தெய்வங்களுக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்பு பூஜை பொங்கலுடன் திருவிழா தொடங்கியது. இதில் கீரமங்கலம் அறிவொளி நகரைச் சேர்ந்தவர்கள் மட்டுமின்றி வெளியூர் கிராமங்களைச் சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டு வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக கீரமங்கலத்தில் தனித்தனியாக குடில் அமைத்து பூஜை நடத்தி வருகின்றனர். திருவிழா என்பதால் அறிவொளி நகர் முழுவதும் வண்ண மின் விளக்குகளால் மின்னுகிறது. இரவில் கலை நிகழ்ச்சிகளும் களை கட்டி வருகின்றன. இந்த திருவிழாவின் பொங்கல் திருவிழாவில் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் கலந்து கொண்டார். ஆட்டம் பாட்டம் வான வேடிக்கைகளுடன் அமைச்சரை வரவேற்ற அறிவொளி கிராமத்தினர் அமைச்சருக்கு பாசத்துடன் பாசிமணி மாலைகளை அணிவித்து மகிழ்ந்தனர். தொடர்ந்து அமைச்சர் திருவிழாவில் கலந்து கொண்டவர்களிடம் புகைப்படங்களும் எடுத்துக்கொண்டார். இதனிடையே திருவிழா மேடையில் பேசிய அமைச்சர் மெய்யநாதன், உற்றார் உறவினர்களுடன் மிக மகிழ்ச்சியோடு நடக்கும் இந்த திருவிழாவில் என்னையும் அழைத்ததற்கு நன்றி. விரைவில் அனைவருக்கும் வீடுகள் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அடுத்த ஆண்டு திருவிழாவில் அனைவருக்கும் புத்தாடைகள் வழங்கப்படும் என்று நலத்திட்ட உதவிகள் குறித்து அறிவிப்பு வெளியிட்டார். இதை கேட்டு உற்சாகமடைந்த அறிவொளி நகர் மக்கள் விசிலடித்தும் கைகளை தட்டியும் அமைச்சரின் பேச்சுக்கு நன்றி கூறினர். இதையடுத்து அடுத்த நாள் விழாவில் கீரமங்கலம் மெய்நின்றநாத சுவாமி ஆலயத்திலிருந்து மேலதாளம், வானவேடிக்கை, ஆட்டம் பாட்டத்துடன் ஏராளமானோர் பால்குடங்கள், பறவை காவடி, வேல் காவடி எடுத்துச் சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் உள்ளூர் மற்றும் வெளியூர்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இரவு ஆடல் பாடல் நிகழ்ச்சியும் நடந்தது. எருமை ஆட்டுக்கிடாய்கள் வெட்டும் பூஜை, மது எடுப்பு திருவிழா என அடுத்தடுத்து நிகழ்ச்சிகளால் கீரமங்கலமே கொண்டாட்டத்தில் குதூகலமாக உள்ளது. இதனிடையே அமைச்சரின் வருகை குறித்து நெகிழ்ச்சியாக பேசிய அறிவொளி நகர் கிராமத்தினர், எங்க தெருவில் கல்யாணம், காதுகுத்து திருவிழான்னு எல்லா விழாக்களிலும் நாங்க அழைக்கலனாலும் எங்க அமைச்சரான மெய்யநாதன் கலந்து கொள்வார். அந்த வகையில் தான் இந்த ஆண்டும் கலந்து கொண்டார் என்று அமைச்சர் வருகை குறித்து நெகிழ்ச்சியாக பேசினர்.
அமைச்சர் அவர்களையும் மற்றும் பேரூராட்சி தலைவர் அவர்களையும் மேற்கொண்டு அனைத்து அரசு அலுவலக சார்பு உறுப்பினர்கள் சார்பாக தமிழ்நாடு நரிக்குறவர் நலவாரிய பழங்குடிய பழங்குடி அலுவலர் உறுப்பினர்களின் சார்பாக, சங்கத்தின் சார்பாகவும் மற்றும் நமது கீரமங்கலம் நரிக்குறவர் இன மக்களின் சார்பாகவும் இந்த பொன்னாடையை போர்த்தி அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்று அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.